சாத்தூரினுடைய நகர்மன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்ட தெய்வானை அவரிடம் கேட்டேன், ஏப்பா இன்னுமா உங்க நகரசபை உங்களை வந்து பெண்ணாவே தான் பாக்குறாங்களா எப்படி அப்படின்னு. அதுக்கு அவங்க ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு, எல்லாரும் அப்படி பாக்குறது இல்ல தோழர், ஆனா ஒரு சிலர் என்னை பெண்ணா மட்டும் இல்ல சாதியாதான் பாக்குறாங்க அப்படின்னாங்க. அதை சொல்லுகிற பொழுது கூட அவர் சிரித்த முகத்தோடு தான் இருந்தார். ஆனால் அந்த வார்த்தைக்குள் ஆயிரம் அர்த்தம் இருக்கிறது. அதை சொல்லிட்டு அவர் அடுத்து என்ன சொன்னார் தெரியுங்களா? யார் என்னை எப்படி பார்த்தாலும் நம்ம கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி என்னை சாதியா பார்க்கறது இல்ல, ஒரு சிறந்த போராளியாக பார்க்கிறது என்பதுதான் என்னுடைய அடையாளம் என்று தெய்வானை குறிப்பிட்டார். தோழர்களே, அந்த தெய்வானை மிக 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 பின்தங்கிய பழங்குடியின சமுதாயத்தில் இருந்து வந்தவர். முதல் தலைமுறையாக சாத்தூர் நகராட்சி நகர்மன்றத்துக்குள் சென்றவர். முதல் தலைமுறையாக மக்களை பார்த்து வணங்கி எனக்கு வாக்களியுங்கள், நான் அரிவாள் சுத்தியல் நட்சத்திரம் என்று கேட்டவர். அந்த வார்டு முழுவதும் தொண்ணூறு சதமான வாக்குகளை அரிவாள் சுத்தியலிலே பெற்று வெற்றி பெற்று மக்களுக்கு மிகச்சிறந்த சேவையை செய்து கொண்டிருந்தவர் தான் அன்பு சகோதரி தெய்வானை அவர்கள்.